ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Thedalkalin Pathivu சேனலில் சிவபெருமானோட ஆலயம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே வந்து அமைஞ்சிருக்கு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி அமைஞ்சிருக்கக்கூடிய பழவேலி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற குபேரகிரி அப்படிங்கிற மலை மீது தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. சேனலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள். எங்களோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த லெஃப்டில் தான் நம்ம கட் பண்ணி உள்ளே போகணும். ஸோ இதுதான் வந்து குபேரகிரி. இந்த மலையோட அடிவாரத்தில் இன்னொரு கோயில் இருக்குது. அதோட டீட்டெயில் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த ஆலயத்தோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். தேவைப்படக்கூடியவங்க பார்த்துக்கோங்க. அதேமாரி செங்கல்பட்டுலேருந்து நம்ம வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஓன் வெஹிக்கிளாக இருந்தானா ரொம்ப பெட்டர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஞானபுரீஸ்வரர் ஆலயம் வந்து போக போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே வந்து இருக்கு. ஸோ இதான் வந்து என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், அதில் வந்து சிவசிவா போர்டு இருக்கு பார்த்தீங்களா. போகிறோம், எங்க கூட நீங்களும் வாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மலைக்கு மேலே வந்து மேலே ஏறி போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து அப்படியே எங்களோட கன்டினியூ பண்ணுங்க. நீங்களும் வந்து எங்களோட பயணிக்கிற மாதிரியே இமேஜின் பண்ணிக்கங்க. மேலே போய் சிவபெருமானை போய் தரிசிக்கலாம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மலைக்கு மேலே ஞானபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ண போறோம். அதுக்கான பாதை வந்து இதுதான். இதுல பாத்தீங்கன்னா சிவசிவன் போர்டு போட்டு ஆரோ மார்க் போட்டிருக்காங்கல்ல, இந்த ஒத்தடி பாதையில தான் நம்ம மேலே போகணும். trekking தான் போகணும். ஐயோ மழை ஈரமா வேற இருக்கு பாதை. ஸோ வர முடிஞ்சவங்க வந்து இங்க வந்து ஏறி போகலாம். இந்த மாதிரி ஒத்தடி பாதை தான் போகுது, மலைக்கு மேலதான் ஏறணும். இந்த கோயிலுக்கு வந்து யாரெல்லாம் மலை ஏற முடியுமோ வாங்க.
மக்களே இங்க பாத்துக்கோங்க மக்களே. இப்ப நாம வந்து ஒரு சிவன் கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த பாதையை பாத்துக்கோங்க. வர முடிஞ்சவங்க நேர்ல வந்து பாருங்க. வர முடியாதவங்க எங்க கூட விஷுவலா நீங்க வந்து இந்த அனுபவத்தை என்ஜாய் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ எல்லாமே ஃபுல்லா போடுறோம். நிறைய பேர் கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க. ஆனா நாங்க வந்து நீங்க வந்து வர முடியாதவங்க இந்த ஒரு ஃபுல்லா ஒரு அனுபவத்தை அனுபவிக்க வேணும் இதுக்காக மட்டும்தான் நாங்க வந்து கட் பண்ணாம அட்வென்ச்சர் ட்ரிப்பா எடுத்து போடுறோம்.
மக்களே, மலையேற்ற பயணம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்க பாதை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல், அதாவது மண் உரிவுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லாக தான் இருக்கு. ஒவ்வொரு அடியும் வந்து ரொம்ப கவனமா வைக்கணும், இல்லைன்னா வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி பாதை வந்து நம்ம மாறி போக மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆரோ மார்க் வந்து கிளியரா போட்டிருக்காங்க. ஆரோ மார்க் பார்த்தீங்கன்னா கிளியரா போட்டிருக்காங்க. அதனால பாதை வந்து மாற மாட்டோம். ஆனா பாதை தான் வந்து கொஞ்சம் செங்குத்தா இருக்கு, சின்ன சின்ன கல்லு இந்த மாதிரி இருக்கு. அதனால இங்க வரக்கூடியவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா வந்து மலை ஏறுங்க. இந்த வீடியோல வந்து கட்லாம் எதுவும் பண்ண போறது இல்ல. நாங்க ஏறுறதை வந்து அப்படி காணிக்க போறோம். ஏன்னா எல்லாராலையும் வந்து மலை ஏற முடியாது. அதனால நம்ம இந்த வீடியோ வந்து எதுவும் கட் பண்ணாம ஃபுல்லா காணிக்கிறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அப்படி இமேஜின் பண்ணிக்கங்க, எங்களோட நீங்களும் நடந்து வரதா அப்படியே நினைச்சிட்டு பாருங்க. அதோட ஃபீலே வந்து தனியா இருக்கும். கொஞ்ச தூரம் தான் ஏறி இருப்போம். இதுல இருந்து வியூ பாருங்க, பாத்தீங்களா மலை எப்படி போகுது அப்படின்னு.
மக்களே, கொஞ்சம் ரிஸ்கியா தான் இருக்கு. ஏன்னா வந்து பாதை செங்குத்தா இருக்கிறது மட்டும் இல்லாம படிக்கட்டுலாம் எதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க நடந்து போய் உருவான பாதை தான் இது. அது இல்லாம அதுல வந்து உருண்டை உருண்டையா கல் இருக்கிறதுனால எங்களுக்கே ஸ்லிப்பரியாக தான் செய்யுது. இருந்தாலும் நாங்க சிவபெருமான மனசுல நினைச்சிட்டு இந்த பயணத்தை நாங்க தொடங்கிட்டு இருக்கோம்.
இதுல இருந்து வியூ பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு.
மக்களே, இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம். கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஏன்னா பாதை வந்து பாத்தீங்கன்னா வெட்டிகளா இருக்கு. நம்ம விடாம அங்கிருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம். எங்கேயாவது நிழல் இருக்கா பார்த்து உட்காரலாம்.
நீங்க வந்து சென்னையில இருக்கிறவங்க ஏதாவது அட்வென்ச்சர் ட்ரிப்பாட்டு ஒரு கோவிலுக்கு போகணும்னா இது உங்களுக்கு பெஸ்ட் ஸ்பாட்டு. மறக்காம வண்டி எடுத்துட்டு ஃப்ரீ டைம்ல இங்க வந்துருங்க.
ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிழல் இருக்கு. இதுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மலை மேலே ஏற ஆரம்பிக்கலாம். வேப்ப மரம். நம்ம இன்னும் பாதி மலை கூட வரல. வாங்க ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம். ஸோ மேல ஒரு மரம் வந்து கொஞ்சம் பெருசா இருக்க மாதிரி இருக்கு. அது பக்கத்துல போய் பார்ப்போம். அதுல போயிட்டு ரெஸ்ட்டை போடலாம்னு இருக்கோம். வாங்க எங்க கூட. லைட்டா ஸ்லிப் ஆனாலும் கொஞ்சம் கஷ்டம் தான் மக்களே. ஏன்னா கல் வந்து பாத்தீங்கன்னா பெருசு பெருசா இல்ல, சின்ன சின்ன தள்ளி மாதிரி இருக்குங்க பாருங்க. இது கால் ஸ்லிப் ஆச்சுன்னா அப்படியே கீழே உருட்டி விடும். அதனால மலை ஏற வரக்கூடியவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஏறுங்க. சப்பல் ஷூஸ் எல்லாம் வந்து பர்ஃபெக்டா போட்டுக்கோங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயோ, நாங்க கீழே பார்த்த இடம் வேறு, இங்க இருக்கக்கூடிய இடம் வேறு.
அதாவது எங்க பிளான் என்னன்னா, அங்க கீழேயே ஒரு மரத்துக்கிட்ட பார்த்தோம். ஆனா காணொலி மாதிரி இந்த மரம் பெருசா தெரிஞ்சதுனால நாங்க மேல உட்காரலாம் வந்து பார்த்தோம். ஆனா இங்க பார்த்தா வேற விதமா இருக்கு.
சரி, இதுல உட்காந்துருவீங்களா? ஒரு ரெஸ்டா போடுவோம் மக்களே. ரெஸ்டா பொண்ணு. இங்க இருந்து வியூ பாருங்க மக்களே, பாத்துக்கங்க. அதுதான் நம்ம கடந்து வந்த பாதை. ஸோ அங்கிருந்து இவ்வளவு தூரம் ஏறி வந்தோன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் பாயிண்ட் இது. எங்களோட ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் பாயிண்ட் இது. ஸோ இன்னும் வந்து மேலே இருக்கு, நம்ம பாதி மேலே ஏறிப்போம்னு நினைக்கிறேன். இன்னும் மேலே ஏற வேண்டியது இருக்கு. கண்டினியூஸாக எங்கள் கூட வந்து பயணம் பண்ணுங்க.
அப்புறம் மக்களே, நாங்க இதெல்லாம் போடுறது வந்து நீங்க வந்து வீட்லயே உட்காந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நீங்க நிறைய பேர் வயசானவங்க எல்லாம் இந்த மாதிரி மலை ஏறதுக்கு உங்களுக்கு ஆசையா இருக்கும், பட் முடியாது. அதனாலதான் நாங்க வந்து இந்த மாதிரி ரிஸ்கி ஷாட்லாம் உங்களுக்காக எடுத்து போடுறோம். மறக்காம நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒன்று தான், எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு support பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோ போட ஒரு மோட்டிவா இருக்கும்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அது வரைக்கும் கேமரா வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கிறோம். மறுபடியும் நாங்கள் கிளம்பும்போது ஆன் பண்ணி வைக்கிறோம். இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்த பிறகு இப்போ நம்ம வந்து பயணத்தை வந்து தொடங்க போறோம். வாங்க எங்களோட தொடர்ந்து நீங்களும் பயணிங்க.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாயம். ஸோ மேல
நீங்க சொல்லு.
மேல ஏறி வந்த மாதிரி இங்க வந்து அந்த அளவுக்கு இதா இல்லை, கொஞ்சம் ஸ்லாண்டிங்கா தான் இருக்கு பாதை. ஆனா கல் வந்து சின்ன சின்ன கல் தான்.
பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது எப்படி வருதுன்னா மழையில இருந்து மழை பெய்யுதுனால தண்ணி போறதுக்கு வழி இல்லாமனால அப்படி இந்த பக்கம் வருது.
ஸோ நம்ம கீழே இருந்து மேலே ஏறும்போது பாத்தீங்கன்னா வெர்டிகல்ல இருந்துச்சு. இது கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கு. வாங்க மேல போக போக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொல்லார் மேனியனே. மறுபடியும் வெர்டிக்கல் பாதை ஆரம்பிச்சிருச்சு.
ம்
ஒவ்வொரு அடியும் வந்து கொஞ்சம் கவனமா வைக்கணும்.
மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கீழே இருந்து வரும்போது மரம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம போக போக நம்ம டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ள போகிறது மாதிரியே இருக்கு பாருங்க. நாங்கள் வரும்போது கொஞ்சம் வெயிலா இருந்துச்சு. மேலே வர வர கொஞ்சம் வெயில் தாக்கம் கம்மியாயிட்டே வருது. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு தனி குகை மாதிரியே இருக்கு.
ஸோ இதில் ஆரோ மார்க் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் வந்து பர்ஃபெக்டாக வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து மேலே வந்து ஏறும்போது பாதம் மாறும் அப்படிங்கிற ஒரு இதே இல்லை. கொஞ்சம் இடம் வந்து ஸ்லோப்பா இருந்துச்சுன்னு பார்த்தா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகலா ஏறுது. வாங்க தொடர்ந்து மேலே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால வர ஈரமா வேற இருக்கு. ஸோ மழை டைம்லாம் யாரும் பிளான் பண்ணாதீங்க. ஏறது கூட ஏறிடலாம், ஆனா இறங்குறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு.
இந்த கோவில் பக்கத்துலயே நிறைய கோவில் இருக்கு. அதுல சிலதை நாங்க வீடியோ எடுத்து இந்த சேனல்ல போட்டிருக்கோம். அதனோட லிங்க் வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கோம். நீங்க இந்த கோயிலுக்கு வரீங்கன்னா அந்த கோயிலும் வந்து சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க.
பாதை போயிட்டே இருக்கு. ஸோ இந்த இடம் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சமதளமா இருக்கு. பா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு சமதளமான ஒரு இடத்த வந்து பார்த்துருக்கோம். இங்க இருந்து வியூ பாருங்க மக்களே.
வாங்க கண்டினியூஸா மேல போகலாம். ஒரு இடத்துல ரெஸ்ட் பாயிண்ட் போட்டிருந்தோம். நீ அடுத்து வந்து ஒரு இடம் போடலாம்னு நினைக்கேன். ஏன்னா கொஞ்சம் மூச்சு வாங்கி அதனால செகண்ட் ரெஸ்ட் பாயிண்ட் வந்து போடலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். பெர்ஃபெக்டான பிளேஸ் வந்துச்சுன்னா செகண்ட் ரெஸ்ட் பாயிண்ட் போட வேண்டியதான். ஐயோ
இந்த பாலாறு தெரியுது.
மக்களே, அங்க பாத்தீங்கன்னா நம்ம பாலாரோட வியூ பாருங்க. பாத்தீங்களா? இந்த பாலாறு தெரியுது இங்க இருந்து பார்க்கும்போது. இனி நம்ம வந்து டாப்ல போயிட்டு அதுல இருந்து வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க கீழ இருந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு மரம் செடி கொடிலாம் எதுவுமே இருந்த மாதிரி தெரியல. இங்க பாருங்க, ஒரு ரியல் அட்வென்ச்சர் ட்ரிப் தான். காட்டுக்குள்ள வந்து நம்ம நடந்து போற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமுமே வந்து செடி கொடிகள் தான். மேபி தெரியாததுல நமக்கு எத்தனை மூலிகைகள் வந்து இங்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாம் ஆண்டவன் செயல். ஓம் நமச்சிவாய. செகண்ட் ரெஸ்ட் பாயிண்ட்டுக்கு ஒரு ப்ராப்பரான இடம் கிடைக்கல. நம்ம மெதுவா கொஞ்சம் மேலே ஏறி போகலாம். ஓம் நம சிவாய சிவாய். மறுபடியும் ஒரு வெர்டிக்கல். ஓ வாங்க, அடுத்த அடுத்து ஒரு காட்டுக்குள்ள நுழைய போறோம். பா, இதுதான் மக்களே ரியல் அட்வென்ச்சர். பாத்துக்கங்க, தயவு செய்து யாராவது பிளாஸ்டிக் பொருட்களை வந்து மேலே எடுத்துட்டு வந்தீங்கன்னா கீழே கொண்டு போட்டுருங்க. இங்க பாருங்க மக்களே, சப்பாத்தி கல்லி. சப்பாத்தி கல்லி பழம் இருந்துச்சுன்னா பறிச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓ பாருங்க, அங்கங்க பிளாஸ்டிக் டப்பாக்கள்லாம் கிடக்கு. தயவு செய்து வரக்கூடியவங்க பிளாஸ்டிக்லாம் வந்து இங்க இருந்து எடுத்துட்டு போயிருங்க. கீழே ஓரமா கொண்டு போய் குப்பை தொட்டில போடுங்க, இங்க போட்டு போதீங்க. ஸ்டாமினா லெவல் ரொம்ப கம்மியாயிட்டு செகண்ட் ரெஸ்ட் பாயிண்ட் பார்த்தே ஆகணும். பாதை வேற போக போக கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கு.
இந்த பாதை எல்லாமே இவ்வளவு கஷ்டமா இருந்தாலுமே மக்கள் நிறைய பேர் இங்க வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா நாங்க வந்த டைம் யாருமே இல்லை மக்களே இங்க.
அதே மாதிரி திருக்கார்த்திகையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பயங்கரமா வந்து விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திருக்கார்த்திகை டைம் இங்க வாங்க, அண்ணாமலையில எப்படி பண்றோமோ அதே மாதிரி இங்க பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப வாய்ப்பு இருந்தா திருக்கார்த்திகைக்கு நம்ம அந்த மலைக்கு வரலாம். பா மக்களே, அடுத்த ரெஸ்ட் பாயிண்ட் சீக்கிரமா பார்க்கணும். ஏன்னா ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஐயய்யா, இங்கதான் பாத்தீங்கன்னா ரியல் அட்வான்டேஜ் இருக்கு பாருங்க. ரெண்டு சைடும் பாருங்க. பா, இந்த இடம் நல்லா தான் இருக்கு. பட் இருக்கக்கூடிய செடி கொடிகள்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. மேலே ஏறி போகலாம். ஐயா, போக போக இது வந்து ஒரு வெர்டிக்கலு. இன்னும் கொஞ்சம். அகம் நமச்சிவாய்
இந்த கோவில் பாத்தீங்கன்னா பைபாஸ் ஒட்டி தான் இருக்கு. உங்களுக்கு இங்க நடக்கும்போதே தெரியும், ரோட்ல வண்டி போகக்கூடிய சவுண்ட் கேட்டுட்டே தான் இருக்கு மக்களே.
சிவாய். அவன் அருளாலே தான் பண்ணி.
ஓ ரெஸ்ட் பாயிண்ட் ரெஸ்ட் பாயிண்ட் சொல்லிட்டு ஃபைனலாக வந்து நம்ம கோயிலே ரீச் பண்ணிட்டோம். கோயில் ரீச் ஆயிட்டோம்.
என்ன
சரி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். இந்த டேர்னிங் திரும்பினா கோயில் தான். கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் சாமியை தரிசனம் பண்ணலாம்.
மக்களே முடியல மக்களே, ரொம்ப டயர்டாக தான் இருக்கு மக்களே. மேலே நீங்க வர தனியா வரணுங்கன்னா தண்ணி பாட்டில் நிறைய எடுத்துட்டு வந்துக்கோங்க. அது இல்லாம வெயில் டைம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்ப கிளைமேட் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கு. ரொம்ப எனர்ஜி பேன் ஆயிடுச்சு மக்களே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல ரெஸ்ட் எடுத்திருந்தோம்னா உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது. சரி, நாங்கள் இங்கே எடுக்கலாம் அங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் ரெஸ்ட்டை போட்டு அப்படி மேலே நடந்து வந்துட்டோம். ஸோ வரக்கூடியவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட மறுபடியும் பேசுவேன். ஓகே, நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. நீ மறுபடியும் போய் சாமியை போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டோம். சாமியை போய் ஃப்ரெஷ்ஷாக தரிசனம் பண்ண போகிறோம். நீங்களும் வாங்க. மற்ற இடத்துலலாம் வந்து நம்ம வந்து சாமியை வந்து வீடியோ எடுக்க மாட்டோம். இங்கே வந்து மலை மேல இருக்கக்கூடிய கோயில்னால உங்களுக்கெல்லாம் பார்க்கணும். ஒரு சில பேர் வந்து மலைக்கு மேலே வந்து ஏறி வர முடியாது, அவங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சாமியை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ எடுத்து போட போகிறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணுங்க. வாங்க போகலாம்.
சிவபெருமான் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாங்க.
ஓம் நம சிவாய. மக்களே, அங்கதான் எம்பெருமான் இருக்கிறாரு. இங்க பாருங்க, சப்பாத்தி கள்ளி. அவனருளாலே அவன்தாள் பணிந்து ஓம் நம சிவாய. ஈசன் எம்பெருமான். ஸோ அங்கங்க பிளாஸ்டிக் பாட்டில் போட்டிருக்கீங்க, தயவு செய்து மலையிலெல்லாம் கொண்டு வந்து போடாதீங்க. அப்படியே கையோடு கீழே எடுத்துட்டு போயிருங்க.
நம்ம வந்து சந்நிதி வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ அந்த இடத்துல தான் சிவபெருமான் வந்து வீற்றிருக்கிறாரு.
ஸோ இங்கே வந்து ஐயனோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகா காளிங்கராய ஈஸ்வரர். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து மகா காளிங்கராயர் ஈஸ்வரர் அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்படுறாரு. ஒரு கொட்டைக்கு கீழே நந்தி பலிபீடத்தோட ஒரு சிறிய லிங்கமாக எம்பெருமான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இங்கே வந்து மலையோட உச்சியிலிருந்து பார்க்கறதுக்கு ஒரு அருமையான வியூ இருக்கு. ரொம்ப அமைதியான இடமாவும் இருக்கு. அதுபோல இவரோட துணைவியார் மூங்கிலம்மன் அடிவாரத்தில் வந்து இருக்காங்க. அவர் வந்து பழவேலியின் கிராம தேவதை. இது எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலா ஆனது என்றும் கூறப்படுது. இது ஒரு குறிப்பு வந்து நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். அதை தான் இப்போ ஷேர் பண்ணுறோம். ஒரு தெளிவான கருத்து வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல. இந்த மலையோட உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் ஒரு குறிப்பு வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த கோயிலில் வந்து கார்த்திகை மாதம் விளக்கேற்றுறது வந்து ரொம்ப விசேஷமாக வந்து சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு முறை வந்து இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. தியானம் செய்யறதுக்கு அருமையான இடம். ரொம்ப அமைதியான சூழல்ல அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா கார்த்திகன் தீபம் ஏத்துறதுக்காக ஒரு இது வச்சிருக்காங்க. நம்ம மேலே ஏறி போய் பார்ப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பா, செம வியூங்க இங்கிருந்து. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறதுக்கு வந்து படி கொடுத்துருக்காங்க. ஓ சூப்பருங்க. ஸோ இங்கே தான் வந்து கார்த்திகை தீபம் வைப்பாங்க போல இருக்கு. இதுல இருந்து வியூ பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கு. இருங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ வந்து காணிக்கிறேன். ஓவரால் எல்லா ஏரியாவுமே தெரியும் மக்களே. சுத்தி மலைகளை பார்த்தீங்களா? இங்க பாத்தீங்களா எத்தனை மலைகள் இருக்கு இதை சுத்தி. இந்த மலையை சுத்தி நிறைய மலைகள் இருக்கு. அதுல வந்து நிறைய கோயில்களும் இருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து இங்க இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து ஒரு ரெண்டு கோயில்கள் வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கோயில்களும் நம்ம போய் பார்க்கலாம். எங்களோட வந்து கண்டினியூஸா நீங்களும் பயணம் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாய. மக்களே, நம்ம வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஞானபுரீஸ்வரர் வந்து பார்க்க வந்தோம். ஆக்சுவலா வந்து இவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா மகா காளிங்கராய ஈஸ்வரர். ஸோ சாமியை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இங்க வந்து பர்வதமலையில வந்து எப்படி வந்து அபிஷேகம் நம்மளே பண்ணலாமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து சாமிக்கு வந்து நம்மளே வந்து அபிஷேகம் பண்ணலாம். ஸோ மலை ஏறக்கூடியவங்க கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்து மேல வந்து பாருங்க. ரொம்ப அருமையான இடம். இங்க இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வியூ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அமைதியான இடம். நீங்க வந்து ஈவினிங் அந்த டைம்ல வந்தீங்கன்னா இங்க உட்காந்து வந்து தியானம் பண்ணதுக்கு வந்து அருமையா இருக்கும். அதே மாதிரி பாதை ஏறும்போது கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருந்துச்சு. ஸோ மேல வந்துட்டோம். ஏறதை விட இறங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட தேடல்கள்ல நீங்களும் வந்து இனிய விரும்புனீங்கன்னா எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்களோட வீடியோஸ் வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாஸ்ட் வீடியோஸ்லாம் வந்து கொஞ்சம் ஃபீட்பேக் சொல்லியிருந்தீங்க. அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாங்கள் வந்து வீடியோஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி தரோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து இது கரெக்ட், இது தப்பா இருக்கு, இதை கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் சொல்லுங்க. நாங்கள் அதுக்கேற்ற மாரி அதை கரெக்ட் பண்ணி எங்கள் வீடியோஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி போடுறோம். Thank you. எங்களோட சேனல் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காம எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த தேடலில் உங்களிடம் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ் அண்ட் மாதவன்.
டாட்டா.
பாய்.